Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு tenth maths alaviyal பாடத்தினுடைய Introduction பகுதி தான் பார்க்க போகிறோம். alaviyal அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, வடிவியல் அப்படிங்கிற பாடப்பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய அனைத்து வடிவங்களின் பரப்பளவு மற்றும் கன அளவு பற்றி படிக்கக்கூடிய பாடப்பிரிவை தான் நம்ம alaviyal அப்படின்னு வந்து சொல்கிறோம். கன அளவு மற்றும் பரப்பளவு பற்றி படிக்கக்கூடிய பாடப்பிரிவு தான் alaviyal. இதை அளவைகள் இங்கிலீஷில் வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா mensuration அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த alaviyal அப்படிங்கிற பாடப்பகுதியானது நம்மளுடைய வாழ்க்கையில டெய்லி லைஃப்ல நிறைய இடங்கள்ல பயன்படுது. அதுவும் பொதுவாக ரொம்ப முக்கியமாக நமக்கு பயன்படக்கூடிய துறைகள் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா விவசாயம், வணிகத்துறை, இந்த ரெண்டு துறையிலையுமே ரொம்ப அதிகமாகவே பயன்படுது. அதாவது விவசாயத்துறையில எந்த மாதிரி பயன்படுது அப்படின்னா, இப்போ ஒரு மீட்டர் பரப்பளவு கொண்ட, அதாவது ஒரு மீட்டர் பக்க அளவு கொண்ட சதுர வடிவ நிலப்பரப்புல எவ்வளவு நெல் வந்து பயிரிட முடியும், அதே மாதிரியாக அதை விட பெரிய பரப்பளவு பரப்பளவு அதிகமாகும் போது அதனுடைய கன அளவும் அதிகமாகும். எவ்வளவு பரப்பளவு கூடும்போது கன அளவும் அதிகமாகும். இந்த மாதிரியாக பயிர்களினுடைய kollalavu எவ்வளவு இருக்கும் அப்படிங்கிறத ஃபுல்லாக நம்ம கணக்கீடு செய்வதற்கு இந்த அளவியல்ங்கிற பாடப்பகுதி தான் பயன்படுது. அதே மாதிரி வணிகத்துறை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, வணிகம்னா வியாபாரம். அதாவது நம்ம டெய்லி வாங்கக்கூடிய மளிகை ஜாமான், காய்கறி, பழங்கள், பால் பால் எண்ணெய் எல்லா விதமான பொருட்களுமே நம்ம அளவியலில் பயன்படக்கூடிய பரப்பளவு கன அளவை பயன்படுத்தி தான் நம்ம அதனுடைய விலையை வந்து தீர்மானிக்கிறோம். அதாவது கால் கிலோ கால் கிலோ கத்திரிக்காய் வந்து என்ன ரேட்டு இருக்குதோ அதே மாதிரி ஒரு கிலோ கத்திரிக்காவின் ரேட்டு வந்து அது மாதிரி நான்கு மடங்கு இருக்கும். அப்போ அதே மாதிரி பால் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அரை லிட்டர் பாலுக்கு வந்து இவ்வளவு ரேட் அப்படின்னா ஒரு லிட்டர் பாலினுடைய ரேட் என்ன, இந்த மாதிரியான சின்ன சின்ன கணக்கீடுகள் எல்லாமே நம்ம அளவியலை பயன்படுத்தி தான் கணக்கீடு செய்கிறோம். நம்ம வடிவியல்ல பயன்படுத்தக்கூடிய உருவங்களின் பரப்பளவு மற்றும் கன அளவு தான் பற்றி படிக்கக்கூடிய பாடப்பிரிவு தான் அளவியல்னு சொன்னோம். அந்த வடிவங்களை வந்து நம்ம இரண்டு வகையாக பிரிக்கலாம். என்னென்ன வகை அப்படின்னா இரு பரிமாண உருவங்கள் மற்றும் முப்பரிமாண உருவங்கள்னு சொல்லிட்டு ரெண்டு வகையாக பிரிக்கிறோம். அதில் இரு பரிமாண உருவங்கள்ல என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா சதுரம், செவ்வகம், வட்டம், முக்கோணம், இதெல்லாம் வந்து நமக்கு இரு பரிமாண உருவங்கள். அதே மாதிரியாக முப்பரிமாண உருவம் அப்படிங்கிறது எந்த மாதிரியா நம்ம கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா, இப்போ இரு பரிமாண உருவமான செவ்வகத்துல நமக்கு என்னென்ன அளவுகள் இருக்கும் அப்படின்னா நீளம் மற்றும் அகலம் இருக்கும். இதை நீளம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது அகலமாக இருக்கும். இந்த மாதிரியாக இரண்டு அளவைகள் தான் இதுல இருக்கும். முப்பரிமாண உருவத்துல வந்து நமக்கு எக்ஸ்ட்ராவா ஒரு உயரம், மூன்றாவதாக ஒரு பரிமாணம் வந்து சேர்க்கும் போது அதை வந்து நம்ம முப்பரிமாண உருவங்கள் அப்படின்னு வந்து சொல்றோம். இப்போ சதுரத்தின் முப்பரிமாண உருவம் வந்து நமக்கு என்னவா இருக்கும் அப்படின்னா கன சதுரமாக இருக்கும். இந்த மாதிரியாக முப்பரிமாண உருவங்களினுடைய பரப்பளவு மற்றும் கன அளவை பத்தியும் நம்ம பார்க்கிறோம். அது மாதிரி உருளை, கூம்பு, கோளம் இந்த மாதிரியான முப்பரிமாண உருவங்களின் கன அளவு மற்றும் பரப்பளவு பற்றி நம்ம படிக்கிறோம். நம்ம இருபரிமாண உருவங்கள் மற்றும் இந்த முப்பரிமாண உருவங்கள்ல கனசதுரம் மற்றும் கனசெவ்வகம் இவற்றினுடைய இவற்றினுடைய பரப்பளவு மற்றும் கன அளவு எல்லாம் நம்ம முந்தின வகுப்புலேயே பார்த்துட்டோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய உருவங்கள் என்ன அப்படின்னா உருளை, கூம்பு, கோளம் இந்த மாதிரியான உருவங்களின் பரப்பளவு மற்றும் கன அளவு எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறது தான் இந்த பாடப்பகுதியில் நம்ம பார்க்க போகிறோம். இவற்றினுடைய பரப்பளவு கன அளவு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலாஸ் கொஞ்சம் இருக்குது. இந்த ஃபார்முலாவை எப்படி ஈஸியாக நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா பரப்பளவு. பரப்பளவுல ரெண்டு விதமான பரப்பளவு இருக்குது. அதாவது வளைபரப்பு மற்றும் மொத்த puraparappu அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு வகையான பரப்பளவு இருக்குது. ஒவ்வொரு வடிவத்துக்கும் எந்த மாதிரியாக வளைபரப்பு மற்றும் மொத்த puraparappu ஃபார்முலா இருக்குதுங்கிறத அடுத்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய உருவம் உருளை. ஸோ உருளைங்கிற வடிவம் வந்து நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். இதுல வளைபரப்பு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வளைபரப்பு, இந்த இடத்துல வளைவா இருக்கக்கூடிய இந்த இடத்தினுடைய பரப்பு தான் வளைபரப்பு அப்படின்னு வந்து சொல்லுவோம். மொத்த puraparappu அப்படின்னு சொல்லும்போது இந்த வளைபரப்பு, அதுக்கப்புறமா மேலே இருக்கக்கூடிய ஒரு வட்ட பரப்பளவு மற்றும் கீழே இருக்கக்கூடிய ஒரு வட்ட பரப்பு, மொத்த புறப்பரப்பும் சேர்ந்தது தான் மொத்த புறப்பரப்புன்னு சொல்றோம். இது ரெண்டுக்கும் ஃபார்முலா என்ன இருக்குது அப்படின்னா உருளையின் வளைபரப்புக்கு formula two pi R H. அதாவது உருளைக்கு ஒரு ஆரம் இருக்கும், ஒரு உயரம் இருக்கும். ஸோ இந்த ஆரம் மற்றும் உயரத்தை வச்சு நம்ம உருளைக்கு வளைபரப்பு ஃபார்முலா எழுதுறோம். டூ பை ஆர்ஹெச் சதுர அலகுகள். ஸோ நம்ம பரப்பளவுல முதல்ல பார்க்கக்கூடிய உருவம் என்ன? உருளை மற்றும் உள்ளீடற்ற உருளை. ரெண்டுக்குமே நமக்கு வளைபரப்பு மற்றும் மொத்த puraparappu ரெண்டுமே இருக்கும். வளைபரப்புக்கான formula two pi R H, மொத்த புறப்பரப்புக்கான formula two pi R plus H plus ஆர்னு வரும். உள்ளீடற்ற உருளைன்னு சொல்லும்போது எக்ஸ்ட்ராவா ஒரு ஆரம், அதாவது வெளிப்புற ஆரம் கேபிட்டல் ஆர் வந்து நமக்கு ஆட் ஆகும். ஸோ நமக்கு ஆர் இருக்கிற இடத்துலலாம் கேபிட்டல் ஆர் பிளஸ் ஸ்மால் ஆர்னு போடுவோம். இந்த இடத்துலையும் கேபிட்டல் ஆர் பிளஸ் ஸ்மால் ஆர்னு போட்டிருப்போம். இங்கே மட்டும் ஆர் இருக்கிற இடத்துல கேபிட்டல் ஆர் மைனஸ் ஸ்மால் ஆர்னு போட்டிருப்போம். ஸோ இந்த சின்ன சின்ன வித்தியாசங்கள் தான் இருக்கும். இதை பயன்படுத்தி உருளை மற்றும் உள்ளீடற்ற உருளைக்கு வளைபரப்பு மற்றும் புறப்பரப்பிற்கான ஃபார்முலாவை நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய உருவம் என்ன அப்படின்னா நேர்வட்ட கூம்பு மற்றும் இடைக்கண்டம். இந்த ரெண்டினுடைய ஃபார்முலாவையும் கம்பேர் பண்ணி நம்ம படிக்க போகிறோம். கூம்பானது நமக்கு என்ன வடிவில் இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். இதில் ஒரு ஆரம், ஒரு உயரம், இது வந்து சாய் உயரம் எல். ஸோ இந்த மாதிரியான மூன்று அளவுகள் இருக்கும். நமக்கு வளைபரப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னா pi R L. So pi R L. So L கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு ஆர் மற்றும் ஹெச் ரெண்டு மதிப்புகளையும் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதுலேருந்து எல் மதிப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலாவும் இருக்குது. இதை பார்க்கும்போதே நமக்கு தெரியும் இந்த இடத்துல ஒரு செங்கோண முக்கோணம் இருக்குது. ஸோ பித்தாகரஸ் தேற்றம் பயன்படுத்தி தான் இந்த எல்லின் மதிப்பை கண்டுபிடிப்பாங்க. So L equal to root of H square plus R square அலகுகள். ஸோ இதை பயன்படுத்தி எல் மதிப்பை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா வளைபரப்பு ஃபார்முலால பை ஆர் எல்லை பயன்படுத்தி வளைபரப்பு கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி மொத்த புறப்பரப்புக்கு எல் கூட ஒரு ஆரை வந்து சேர்க்கணும். பை ஆர் பெருக்கல் எல் பிளஸ் ஆர். ஸோ இந்த ரெண்டு ஃபார்முலாவையும் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அதே மாதிரி இடைக்கண்டம்ங்கிறது நமக்கு என்ன வடிவில் இருக்கும் அப்படின்னா இந்த கூம்பை இந்த இடத்துல ஒரு வெட்டு வெட்டுறோம் நம்ம. ஸோ அந்த வடிவில் இருக்கும். இதுதான் நமக்கு இடைக்கண்டம், ஒரு வாளி வடிவம்னு சொல் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இந்த இடத்துல நமக்கு இருக்கக்கூடியது ஸ்மால் ஆர், ஒரு ஆரம் இருக்கும். அதே மாதிரி இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஆரமானது கேபிட்டல் ஆர். ஸோ ரெண்டு ஆரம் வந்து நமக்கு இடைக்கண்டத்தில் வரும். ஸோ நம்ம நேர்வட்ட கூம்பினுடைய வளைபரப்பு ஃபார்முலால இருக்கக்கூடிய ஆருக்கு பதிலாக capital R plus small R அப்படின்னு போட்டுட்டோம்னா அது வந்து இடைக்கண்டத்தின் வளைபரப்பு. அதே மாதிரி இடைக்கண்டத்தின் மொத்த puraparappu நமக்கு தெரியும். வளைபரப்புங்கிறது இந்த வளைந்திருக்கக்கூடிய இந்த பக்கத்தின் பரப்பு. அது வந்து நமக்கு பை பெருக்கல் ஆர் பிளஸ் ஆர் பெருக்கல் எல்லுன்னு கிடைச்சிருக்குது. நமக்கு மொத்த புறப்பரப்புன்னு சொல்லும்போது மேலே இருக்கக்கூடிய இந்த வட்டமும் கீழே இருக்கக்கூடிய இந்த வட்டப்பகுதி ரெண்டுமே நமக்கு அது கூட சேரும். ஸோ இந்த வட்டத்தின் பரப்பளவு பை ஆர் ஸ்கொயர். அதே மாதிரி இந்த வட்டத்தின் பரப்பளவு இந்த ஆரத்தை வச்சு கண்டுபிடிப்போம், பை ஆர் ஸ்கொயர். ஸோ வளைபரப்பு வளைபரப்பு அப்படியே எழுதிக்கிட்டோம். இந்த வட்டத்தினுடைய பரப்பு, இந்த வட்டத்தினுடைய பரப்பு. ஸோ இந்த மூணையும் கூட்டும் போது நமக்கு இடைக்கண்டத்தின் மொத்த puraparappu கிடைச்சிரும். ஸோ கூம்பு மற்றும் இடைக்கண்டம் ரெண்டுக்கும் ஃபார்முலாஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் மாற்றம் இருக்கும். பை ஆர்எல், அடுத்து எல் கூட ஒரு ஆரை சேர்த்துக்குவோம். அடுத்து ஆரம் வந்து நமக்கு கேபிட்டல் ஆர் பிளஸ் ஸ்மால் ஆர்னு மாற்றிட்டோம்னா அது வந்து இடைக்கண்டத்தின் பரப்பு, வளைபரப்பு. அந்த வளைபரப்பு கூட மேலே இருக்கக்கூடிய வட்டத்தின் பரப்பு, கீழே இருக்கக்கூடிய வட்டத்தின் பரப்பு ரெண்டையும் கூட்டும் போது நமக்கு மொத்த புறப்பரப்பும் கிடைச்சிரும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வடிவங்கள் என்ன அப்படின்னா கோளம், அரைக்கோளம் மற்றும் உள்ளீடற்ற அரைக்கோளம். இந்த மூன்றுக்குமே ஃபார்முலா கிட்டத்தட்ட ஒரே மாதிரியாக தான் இருக்கும். ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஒரு கோளம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதனுடைய ஆரம் ஆறாக இருக்கும். ஸோ இந்த ஆரத்தை வச்சு தான் நம்ம கோளத்தின் puraparappu கண்டுபிடிப்போம். கோளம்ங்கிறதுக்கு எந்த ஒரு வெட்டு பகுதியோ வட்டமோ இருக்காது, ஒரே ஒரு வளைபரப்பு மட்டும்தான் இருக்கும். இதுக்கு மொத்த புறப்பரப்புன்னு தனியாக ஒரு பரப்பு இல்லை. ஸோ நம்ம puraparappu ஈக்குவல் டு நான்கு பை ஆர் ஸ்கொயர் சதுர அலகுகள்னு ஃபார்முலா தெரியும். அரைக்கோளம்னு சொல்லும்போது இந்த கோளத்தின் பரப்பளவுல பாதி, ஸோ ரெண்டு பை ஆர் ஸ்கொயர் வளைபரப்பு. அதே மாதிரி மொத்த puraparappu அப்படின்னு சொல்லும்போது அரைக்கோளம் வந்து நமக்கு இந்த மாதிரி வடிவில் இருக்கும்.
ஸோ இதில் ரெண்டு விதமான பரப்பளவு இருக்கும். அதாவது வளைபரப்பு தனியாக ஃபார்முலா ரெண்டு பை ஆர் ஸ்கொயர். மொத்த புறப்பரப்புன்னு சொல்லும்போது இந்த வட்ட வடிவ பரப்பும் அதில் வந்து நமக்கு கூடவே சேரும். ஸோ அப்படி சேரும்போது நமக்கு மூன்று பை ஆர் ஸ்கொயர். இது வளைபரப்பு கூட ஒரு வட்டத்தின் பரப்பு. வட்டத்தின் பரப்புக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும் பை ஆர் ஸ்கொயர். ஸோ வளைபரப்பு கூட எக்ஸ்ட்ரா ஒரு வட்டத்தின் பரப்பளவையும் சேர்க்கிறோம். ஸோ மூன்று பை ஆர் ஸ்கொயர். ஸோ கோளம் மற்றும் அரைக்கோளத்துக்கு puraparappu நான்கு பை ஆர் ஸ்கொயர் கோளத்துக்கு, அதில் பாதி அரைக்கோளத்தின் வளைபரப்பு. மொத்த புறப்பரப்புன்னு சொல்லும்போது எக்ஸ்ட்ராவாக ஒரு வட்டம் சேரும். ஸோ மூன்று பை ஆர் ஸ்கொயர். அடுத்து உள்ளீடற்ற அரைக்கோளம். உள்ளீடற்ற அரைக்கோளம்ங்கிறது நமக்கு இந்த மாதிரி நடுவில் ஒரு நடுவில் வந்து ஒரு கேப் வந்து நமக்கு இருக்கும். உள்ளீடு அதாவது வெற்றிடமாக இருக்கும். ஸோ இந்த இடத்தின் பரப் ஆர் ஆரம் வந்து ஆறாக இருக்கும். இந்த பெரிய ஆர வட்டத்தின் ஆரமானது கேபிட்டல் ஆறாக இருக்கும். ஸோ இந்த இடத்துலையும் நமக்கு கேபிட்டல் ஆர் மற்றும் ஸ்மால் ஆர் ரெண்டும் சேரும். ஸோ அரைக்கோளத்தின் வளைபரப்பு ஃபார்முலாவில் இருக்கக்கூடிய ஸ்மால் ஆருக்கு பதிலாக capital R square plus small r square அப்படின்னு போட்டோம்னா அது உள்ளீடற்ற அரைக்கோளத்தின் வளைபரப்பு. அதே மாதிரி மொத்த புறப்பரப்பும் அரைக்கோளத்தின் மொத்த புறப்பரப்பில் இருக்கக்கூடிய மூன்று பை ஆர் ஸ்கொயர்னு இருக்கக்கூடிய ஃபார்முலாவில் பை மட்டும் வெளியில் வச்சுக்கிறோம். மூன்று ஆர் ஸ்கொயரை உள்ளே எடுத்துகிட்டு போகும்போது கேபிட்டல் ஆரும் நமக்கு சேரும். ஸோ மூன்று capital R square plus small r square சதுர அலகுகள். ஸோ கோளம், அரைக்கோளம் மற்றும் உள்ளீடற்ற அரைக்கோளம் மூன்றினுடைய ஃபார்முலாவும் கிட்டத்தட்ட சமமாக இருக்கும். ஸோ நம்ம கம்பேர் பண்ணி படிக்கும்போது ஈஸியாக இருக்கும். பரப்பளவு எல்லாமே நமக்கு சதுர அலகுகளில் தான் இருக்கும். ஸோ அலகையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது கன அளவு. கன அளவுலையுமே ரெண்டு ரெண்டு உருவங்களாக நம்ம கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி படிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு உருளை மற்றும் உள்ளீடற்ற உருளை. ஸோ உருளைக்கு கன அளவுக்கான formula pi r square h. உள்ளீடற்ற உருளைன்னு வரும்போதே நமக்கு ஞாபகம் இருக்கணும், எப்போதுமே உள்ளீடற்ற உருளை, உள்ளீடற்ற அப்படின்னு ஒரு உருவம் வரும்போது கேபிட்டல் ஆர் மற்றும் ஸ்மால் ஆர் ரெண்டுமே வந்து நமக்கு இருக்கும். அதை ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது இது வந்து ஸ்மால் ஆர், இது வந்து capital R. So capital R மற்றும் ஸ்மால் ஆர் ரெண்டுமே உள்ளீடற்ற உருவத்தில் இருக்கும். ஸோ உள்ளீடற்ற உருளையில் இங்கே ஸ்மால் ஆர் இருக்கிற இடத்துல கேபிட்டல் ஆர் ஸ்கொயர் மற்றும் மைனஸ் ஸ்மால் ஆர் ஸ்கொயர். நம்ம பரப்பளவில் எல்லாத்துலேயுமே கூட்டல் போடுவோம், இந்த இடத்துல மட்டும் கழித்தல் வரும். கன அளவில் ஃபுல்லாக கழித்தல் வரும். So capital R square minus small r square. இந்த ரெண்டு ஃபார்முலாவையும் நம்ம கம்பேர் பண்ணி படிச்சுக்கலாம், உருளை மற்றும் உள்ளீடற்ற உருளை. அதே மாதிரி கூம்பு மற்றும் இடைக்கண்டம் ரெண்டினுடைய ஃபார்முலாவையும் நம்ம கம்பேர் பண்ணி படிக்கணும். கூம்பின் கன அளவுக்கு formula one by three pi r square h. So இதே இதில் இடைக்கண்டம்னு சொல்லும்போது நமக்கு இந்த ஆர் இருக்கிற பகுதி மட்டும் மாறும். One by three pi h, pi h அப்படியே வச்சுக்கிறோம். ஆர் ஸ்கொயரை மட்டும் நம்ம என்னவா மாற்றுறோம்? Capital R square plus capital R பெருக்கல் small r plus small r square. So இந்த ஆரம் இருக்கிற பகுதி மற்றும் உள்ளி உள்ளீடற்ற உருவம் மாதிரி நமக்கு இடைக்கண்டம் வந்து இருக்கும். ஸோ இதுலேயும் ரெண்டு ஆரம் வரும். இடைக்கண்டம் நமக்கு இந்த உருவத்தில் இருக்கும்.
ஸோ இதில் ரெண்டு ஆரம் இருக்கும், கேபிட்டல் ஆர் மற்றும் ஸ்மால் ஆர், ரெண்டு ஆரங்கள் இருக்கிறதுனால இந்த ஆரப்பகுதி மட்டும் நமக்கு மாறும். ஸோ உருளை மற்றும் உள்ளீடற்ற உருளையை கம்பேர் பண்ணி படிச்சுக்கிறோம். அதே மாதிரி கூம்பு மற்றும் இடைக்கண்டத்தை கம்பேர் பண்ணி படிச்சுக்கிறோம். அடுத்து நமக்கு கோளம், உள்ளீடற்ற கோளம், அடுத்து அரைக்கோளம் மற்றும் உள்ளீடற்ற அரைக்கோளம், இதெல்லாம் கம்பேர் பண்ணி நம்ம படிக்கிறோம். உருளைக்கு பை ஆர் ஸ்கொயர் ஹெச், கூம்புக்கு one by three pi r square h, கோளம்னு வரும்போது நான்கு பை மூன்று பை ஆர் கியூப். இங்கே வந்து கோளத்தில் நமக்கு உயரம் அப்படிங்கிற ஒரு அளவு வராது. ஸோ அந்த உயரமான இந்த ஹெச்சுக்கு பதிலாக இன்னொரு ஆர் போட்டு ஆர் கியூபாக மாற்றிக்கிறோம். So four by three pi r cube கன அலகுகள். அதே மாதிரி உள்ளீடற்ற கோளத்துக்கு ரெண்டு ஆர் வரணும் நமக்கு. ஸோ ஆர் கியூப்னு இருக்க இடத்துல கேபிட்டல் ஆர் கியூப் மற்றும் மைனஸ் ஸ்மால் ஆர் கியூப் அப்படின்னு சொல்லி எழுதிக்கிறோம். ஸோ இந்த ரெண்டு ஃபார்முலாவையும் கம்பேர் பண்ணி நம்ம படிச்சுக்கலாம். அதே மாதிரி அரைக்கோளம் மற்றும் உள்ளீடற்ற அரைக்கோளம். அரைக்கோளத்துக்கு ஃபார்முலா கோளத்துக்கு நான்கு பை மூன்று. ஸோ இதில் பாதின்னு சொல்லும்போது ரெண்டால் வகுப்போம், அப்போ ரெண்டு பை மூன்றாக மாறிடும். ஸோ அரைக்கோளத்துக்கு கன அளவுக்கு ஃபார்முலா ரெண்டு பை மூன்று பை ஆர் கியூப் கன அலகுகள். ஸோ இதுலையே உள்ளீடற்ற அரைக்கோளம்னு சொல்லும்போது இந்த ஆரம் பகுதி மட்டும் நமக்கு மாறும். ஸோ இங்கே ஒரே ஒரு ஸ்மால் ஆர் கியூப் இருக்குது, இங்கே capital R cube minus small r cube. So ரெண்டு ரெண்டு ஃபார்முலாவாக நம்ம கம்பேர் பண்ணி படிக்கிறோம். அதுவும் கன அளவில் உருளைக்கு மட்டும் நமக்கு ஃபார்முலா தெரிஞ்சால் போதும், எல்லா ஃபார்முலாவுமே நம்ம எழுதிக்கலாம். பை ஆர் ஸ்கொயர் ஹெச் உருளைக்கு, கூம்புக்கு one by three pi r square h, கோளத்துக்கு ஹெச்சுக்கு பதிலாக இன்னொரு ஆர் போட்டுக்கிறோம். So four by three pi r cube. இதில் பாதி அரை கோளத்துக்கு. ஸோ ரெண்டு பை மூன்று பை ஆர் கியூப். மற்ற ஃபார்முலாலாம் ஆர் பகுதி மட்டும் நமக்கு மாறும். ஸோ இதை கம்பேர் பண்ணி படிக்கும்போது நமக்கு ஃபார்முலாவை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தடுத்த வீடியோவில் இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி கணக்குகள் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம்.